ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு கோயில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய கோயில் என்ன அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க அம்மன் கோயில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயிலாக இருந்தது. கோயிலுக்குள்ளே போனால் எல்லா சந்நிதிகளுமே வந்து இருக்குது. பாருங்கள், மிகப்பெரிய கோயில். பாருங்கள், அம்மன் எவ்வளோ பெரிய கோயில்னு பாருங்கள். இங்கே எல்லா கடவுளுமே வந்து இருக்கா. பிள்ளையார், சிவன், கிருஷ்ணர் எக்கச்சக்கம் இருக்கா. இங்கே வந்து ஹோமெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கோயிலாக இருக்குங்க பாருங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. Hyderabad க்கு வந்து நிறைய கோயில் போயிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேல்படியில் ஏறினா இங்கே சாய்பாபா வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு மூணு கோயிலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து சாய்பாபா வந்து பெரிய சாய்பாபா வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கு மட்டும்தான் வந்து படி ஏறணும், மற்றபடி நம்ம ஏற வேண்டாம். என்னாச்சு?
அவ ஆறு.
கோயில் பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாக வந்து இருக்குது.
அரசு
அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் நடுவுலேயும் ஒரே பஜார் தான்.
நேற்று ஏழு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் பாருங்கள். இங்கே நிறைய அம்மன் வந்து இருக்கா. ரெண்டு கோயில் வந்து நாங்கள் போயிருந்தோம். அன்றைக்கி வந்து ஆஞ்சநேயர் கோயில், அம்மன் கோயில், ரெண்டு கோயில் போயிருந்தோம். ரெண்டு கோயிலுமே வந்து சூப்பராக இருந்தது பாருங்கள். எவ்வளவு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோயிலுமே பெரிய கோயில் தான். எவ்வளோ அம்மன் இருக்கார் பாருங்கள். இது ஒன்லி அம்மன் கோயில் தான். நிறைய அம்மன்கள் வந்து இருந்தாங்க பாருங்கள். எவ்வளோ சிற்பம், எவ்வளோ சிலைகள்லாம் வந்து இருக்குன்னு பாருங்கள். அன்னபூரணி கோயில். ரெண்டு கோயிலுமே சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட Hyderabad க்கு வந்து இது வரையும் வந்து எக்கச்சக்கம் கோயிலுக்கு வந்து போயாச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஏழு எட்டு கோயிலுக்கு போயாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. நேரம் இல்லாத காரணத்தினால எங்களால் போக முடியலை. டைம் இருந்தால் இன்னும் நிறைய இன்னும் காளி கோயில் வந்து இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு இன்னும் நான் போகலை, நேரம் இல்லை, முடிஞ்சு போச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலை பார்க்க முடியல. இந்த கோயிலேருந்து அந்த கோயில் வரையும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பஜார் தான். இப்போ இந்த கோயிலேருந்து அந்த கோயிலுக்கு வந்து போகிற பாதை பஜார் தான். அந்த தெருவே வந்து பஜார் தான் சொல்லலாம். ஒரே பாருங்கள், கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்குண்டான சாமான்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே பஜார் தான். வித விதமாக எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இல்லாத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அத்தனை பொருளும் வந்து வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸு, குர்த்தி விதமாக, பிளாசோ பாருங்கள். அது போக நீங்கள் சாப்பிட்லாம், வடை, பூரி, அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பிஸ்கட்டு, அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேக வச்ச வேர்க்கடலை வந்து நிறைய வச்சுருக்காங்க. அது நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் கிராஸ் பண்ணி வந்து போகணும். இங்கேருந்து மெட்ரோ, நான் மெட்ரோ பக்கத்துலேயே தான் இருக்குது. மெட்ரோ போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துடலாம். வித விதமாக ட்ரெஸ்ஸு வச்சுருக்காங்க. பட்டு பாவாடை பாருங்கள், வித விதமாக குழந்தைகளுக்கு வச்சுருக்காங்க. கடைகளில் அப்படியே வாங்கலை அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் சொல்லிட்டு மெட்ரோலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வரையும் வீடியோ எடுத்தேன். திருப்பி கோயில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வீடியோ எடுத்திருப்பேன். Hyderabad வந்து போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மார்க்கெட்டாக தான் வந்து இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ரெண்டு கோயிலும் பார்த்தாச்சு. இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கூர் பாலாஜி அப்படிங்கிற கோயில், அது என்ன நான் உங்களுக்கு போடுறேன். இப்படி கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஷோரூமும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வந்து பார்க்க எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயில் வந்து இருந்துச்சு. இப்போவே வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து பார்க்கல, உடனே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், இப்படி போகும்போது வரும்போது நாங்கள் வந்து ஆட்டோவில், மெட்ரோ, பஸ்ஸு இப்படி நிறைய இடங்கள் தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தா லேக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். லேக் வழியாக வந்து போகிறோம். அப்போ லேக் வழியாக வரும்போது நல்லா வீடியோலாம் வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி லேக் இனிமேல் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். ஃபுல்லாகவே போட்டிங் பண்ண வீடியோலாம் இருக்குது, கண்டிப்பாக வந்து போடுறேன், மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு கோயில் வீடியோ வந்து பார்த்துருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.